அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். லெபனானுக்குள் இஸ்ரேல் நடத்திய பேஜர் தாக்குதல், வாக்கி டோக்கி வெடிப்புகள் மற்றும் அதனையடுத்து பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லாவினுடைய சிறப்பு தளபதிகள் மீதான தாக்குதல் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் மிகப்பெரிய பதற்றத்தை அதிகரித்திருந்தது. இந்த நிலையில் லெபனானுக்குள் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலுக்கு பதிலடியாக மிக கடுமையான தாக்குதலை தற்போது ஹிஸ்புல்லாக்களும் நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். முதல் முறையாக மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகளை ஹிஸ்புல்லா களமிறக்கி இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் முழுவதும் வடக்கு இஸ்ரேலுக்குள் உச்சக்கட்ட பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுள்ளது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், லெபனானுக்குள் இஸ்ரேல் நடத்திய ஒரு காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல். ஏனெனில் இது ஒரு கிரிமினல், ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பேஜார்கள், வாக்கி டோக்கிகள், சோலார் பேனல்கள் என்று எலக்ட்ரானிக் டிவைஸுக்குள் திருட்டுத்தனமாக வெடிமருந்துகளை உட்புகுத்தி அதை அவர்களை பயன்படுத்த செய்து சதி முயற்சியாக பலரை கொண்டிருந்தார்கள். ஆயிரக்கணக்கான ஹிஸ்புல்லா தளபதிகளை காயப்படுத்தி இருந்தார்கள், லெபனான் மக்களை காயப்படுத்தி இருந்தார்கள். அதனை அடுத்து ரத்வான் படையணியின் உடைய கூட்டம் பெய்ரூட்டின் அடுக்குமாடி குடியிருப்பில் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அந்த குடியிருப்பை தகர்த்து பல 18க்கும் மேற்பட்ட முக்கிய தளபதிகளை கொலை செய்திருந்தார்கள். இந்த சம்பவங்கள் கிஸ்புல்லாக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பலராலும் பார்க்கப்பட்டது. அது பின்னடைவுதான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கிஸ்புல்லாக்கள் இதிலிருந்து மீண்டு வர மாட்டார்கள், கிஸ்புல்லாவினுடைய கதை முடிந்துவிட்டது என்பதை போல இஸ்ரேலுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய ஊடகமும் அமெரிக்கா மேற்குலகத்திற்கு வக்காலத்து வாங்கக்கூடிய ஊடகங்களும் பல செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். கிஸ்புல்லாவின் கதை இத்துடன் முடிந்துவிட்டது என்பதைப் போல இஸ்ரேலை சிலாகித்து பல செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் கிஸ்புல்லாவினுடைய துணைத் தலைவர் நாஷிம் அவர்கள் அவரும் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் அவர் நேற்று ஒரு உரையாற்றி இருக்கின்றார். தற்போது வெளிப்படையான போருக்குரிய நேரம் வந்திருக்கின்றது. கிஸ்புல்லாக்களுக்கு இழப்புக்கள் ஒன்றும் புதிதல்ல, ஆனால் இஸ்ரேலுக்கு இழப்புகளினுடைய வலி என்ன என்பதை நாங்கள் நிச்சயமாக காட்டுவோம் என குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் தற்பொழுது ஹிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக கிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் இடையில் பல்வேறுபட்ட பகுதிகளில் தற்போது துப்பாக்கிச் சூடு நேற்று நடைபெற்றிருப்பதான செய்திகள் எல்லாம் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் கிஸ்புல்லாக்கள் முதல் தடவையாக 41, 42 என்று சொல்லக்கூடிய நடுத்தர தூரம் சென்று தாவக்கூடிய துல்லியமான வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளை தற்போது களமிறக்கி இருக்கின்றார்கள். 41, 42 என்று சொல்லக்கூடிய இந்த ஏவுகணைகள் ஒவ்வொன்றும் 100 கிலோமீட்டர்கள் பயணம் செய்யக்கூடிய இந்த ஏவுகணைகள் 170 கிலோகிராம் வெடிமருந்துகளை சுமந்து சென்று துல்லியமாக இலக்கை தாக்கக்கூடிய தன்மை படைத்த ஏவுகணைகளாக இருக்கின்றன. இந்த ஏவுகணைகளை 100க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர்கள் 170 கிலோகிராம் வெடிமருந்துகளை காவி சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளைத்தான் தற்பொழுது ஹிஸ்புல்லாக்கள் களமிறக்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை தற்போது ஹிஸ்புல்லாக்கள் நடத்தியிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் நாங்கள் குறிப்பிட்டோம், குறிப்பாக விமானப்படை தளம், இஸ்ரேலினுடைய இராணுவ முகாம்கள், பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியதில் மிகப்பெரிய சேதம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டதென. இந்த சூழ்நிலையில் மீண்டும் நேற்று மாலை ஹிஸ்புல்லாவினர் ஷெபா பண்ணைகள், அல் அல் அலாமில் உள்ள படையினர் மற்றும் இஸ்ரேலிய ராடார் தளம், அல் மாரிச்சில் இருக்கக்கூடிய மெர்காவா டேங்கிகள், கவச வாகனங்கள் நிறுத்தப்பட்ட பகுதி என்பவற்றின் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி அங்கு மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, புதிதாக களமிறக்கப்பட்ட குறிப்பாக ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணைகள் தற்போது இஸ்ரேலினுடைய ஹைஃபா துறைமுகத்தில் உள்ள ரமட் டேவிட் இராணுவ விமான தளத்தின் மீது நேற்று தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தன. இந்த தாக்குதலில் ஆரம்பத்தில் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று இஸ்ரேல் அறிவித்திருந்தாலும் கூட நேற்று மாலையில் ஒரு அவசரமான அறிவிப்பை இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு விடுத்திருந்தார்கள். வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ரமட் டேவிட் இராணுவ தளத்திற்குள் எந்த ஊடகங்களும் புகைப்படம் எடுப்பதற்கோ வீடியோ பதிவுகளை எடுப்பதற்கோ தடை செய்யப்பட்டுள்ளது. இராணுவ விடயங்கள் சார்ந்த அங்கு நிகழ்வுகள் இருப்பதால் யாரும் அது தொடர்பான செய்திகளையோ வீடியோக்களையோ புகைப்படம் எடுத்து பிரசுரிக்க வேண்டாம் என்ற செய்தி. எந்த சம்பவமும் நடைபெறவில்லை என்று சொன்னால் எதற்காக இந்த அவசரமான உத்தரவு என்று பலரும் ஆராய்ந்திருக்கும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவின் உடைய டிராக்கெட்டுகள், ட்ரோன்கள் சில டேவிட் ரமுன் தளத்தை பிரதானமாக தாக்கி மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதை தற்போது சுயாதீன ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே போல இஸ்ரேலில் உள்ள ரஃபேல் ஆயுத தொழிற்சாலையினுடைய ஹெட் குவார்டர்ஸ், ஆயுத தொழிற்சாலையின் மிகப்பெரிய அளவிலான ரஃபேல் ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஆயுத தொழிற்சாலை மீது நேரடியாக ஹிஸ்புல்லாவினுடைய டிராக்கெட்டுகள் சென்று தாக்கியதில் மிகப்பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்டிருப்பதாக ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. இந்த ரஃபேல் ஆயுத தொழிற்சாலை மீது நடத்தப்பட்ட தாக்குதல் துல்லிய வழிகாட்டப்பட்ட கைடட் மிசைல் என்ற ஏவுகணைகளை கொண்டும் 41, 42 ஏவுகணைகளை கொண்டும் நடத்தப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த துல்லிய தாக்குதலில் இஸ்ரேலினுடைய இராணுவ தொழிற்சாலைக்கு மிகப்பெரிய அளவிலான சேதம் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே ஹிஸ்புல்லாவினுடைய துணைத் தலைவர் நைம் ஹாஷிம் அவர்கள் குறிப்பிட்டார், இஸ்ரேல் இதுவரை பார்க்காத ஹிஸ்புல்லாவினுடைய போர்த்திறன்களையும் இதுவரை காணாத ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களையும் பார்க்க வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது என கூறியிருக்கின்றார். ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கின்றோம், பல ஆய்வாளர்களும் குறிப்பிட்டதை போல ஹிஸ்புல்லா இவ்வளவு நாளும் பல ஏவுகணைகளை தங்களிடம் இருக்கக்கூடிய அதிநவீன ட்ரோன்களை இன்னமும் களமிறக்கவில்லை எனவும் போரின் உச்சக்கட்டத்தில் அதை களமிறக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருந்தது. ஹிஸ்புல்லாவின் ஆயுத களஞ்சியத்தில் பல வலிமையான ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கென்றே காத்திருக்கின்றது என பல தடவை சொல்லியிருக்கின்றார்கள். அதில் ஒன்றாகத்தான் இந்த 41, 42 களமிறக்கப்பட்டிருக்கலாம் என்ற செய்தியும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை அடுத்து வடக்கு இஸ்ரேலில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் அவர்களுடைய தாக்குதலை அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியவில்லை, ரேடர்களினால் சரியாக கண்காணிக்க முடியவில்லை. இஸ்ரேலுடைய அயன்டோம் பாதுகாப்பு சாதனங்கள் அனைத்தும் செயலிழந்து போயிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய குடியிருப்புகள், அடுக்குமாடிகள், தெருவில் செல்லக்கூடிய கார்கள், வாகனங்கள் மீது வெடித்து மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. நேற்றைய செய்தியிலும் நாங்கள் பார்த்திருப்போம், இஸ்ரேலின் உடைய கார் வாகனங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளும் இஸ்ரேலுடைய இராணுவ கட்டிடங்கள் சுக்குநூறாக்கப்பட்ட காட்சிகளையும் நேரடியாகவே ஹிஸ்புல்லா தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் வீடியோ பதிவுகள் ஊடாக அவர்கள் தெளிவாக நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் அந்த பதிவுகளையும் பார்க்க முடியும். ஹிஸ்புல்லா நேற்றைய தினத்தில் மட்டும் 142 ஏவுகணைகள், ராக்கெட் ஏவுகணைகளை இஸ்ரேலிய தளங்களின் மீது ஏவி இருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய ராக்கெட் லாஞ்சர்களை அழித்து விட்டோம், ஏவுகணை ஏவு தளங்களை அழித்து விட்டோம், ட்ரோன் ஏவு தளங்களை எல்லாம் அழித்து விட்டோம். அவர்கள் உடனடியாக ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவுவதெல்லாம் கடினம் என இஸ்ரேலிய வான்படை கூறிய சில மணி நேரத்துக்குள்ளேயே இந்த தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை அடுத்து விமானப்படை தளம் தாக்கப்பட்டிருக்கிறது, ஆயுத தொழிற்சாலை மிகப்பெரிய சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது, அங்கு இராணுவ காவலரண்கள் பல சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் எப்போதும் இந்த இஸ்ரேலிய கோழைத்தனமான இராணுவம் நேருக்கு நேர் போராளிகளுடன் மோத முடியாது, பொதுமக்களை கொலை செய்வதில் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய காசாவில் பார்த்திருக்கின்றோம். ஏறக்குறைய 41,000 பொதுமக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். தெற்கு லெபனானில் உள்ள கிராமங்கள், நகரங்கள் மீது மிகப்பெரிய அளவிலான விமான தாக்குதல், ஏறக்குறைய 69 விமான தாக்குதலை கடந்த 24 மணி நேரத்திற்குள் செய்திருக்கின்றார்கள் என்றும், இதன் காரணமாக 8 லெபனான் பொதுமக்கள் கொல்லப்பட்டதுடன் 70க்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. 2006 முதல் லெபனான் மீது இஸ்ரேல் நடத்தியிருக்கக்கூடிய விமான தாக்குதலில் அதிக அளவிலான ஒரு விமான தாக்குதல் கடந்த 2 நாட்களுக்குள் பதிவாக இருக்கின்றது. 2 நாட்களுக்குள் ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட விமான தாக்குதல் தெற்கு லெபனானில் உள்ள கிராமங்கள் மீது, நகரங்கள் மீது நடத்தப்பட்டிருக்கின்றன. இதில் எத்தனை அப்பாவி லெபனானியர்கள் கொல்லப்பட்டார்களோ, எத்தனை அப்பாவிகளுடைய வீடுகள் சுக்குநூறாக்கப்பட்டதோ தெரியாது. ஆனால் மிகப்பெரிய அளவிலான விமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள் தெற்கு லெபனான் முழுவதும் என்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் லெபனானில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் அனைத்துக்கும் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஹிஸ்புல்லா மீண்டும் ஒரு மிகப்பெரிய செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதேபோல பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு அவர்களுடைய தொலைபேசிகளுக்கு ஒரு குறுஞ்செய்திகள் வந்திருக்கின்றன. நீங்கள் உடனடியாக உங்கள் இருப்பிடங்களை காலி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என அவர்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டிருப்பதாக தகவல் ரஜியாத் மெக்காரி தெரிவித்திருக்கின்றார். இந்த மக்கள் குறிப்பாக அவருக்கு முறையிட்டிருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட கட்டிடங்களில் ஹிஸ்புல்லாவினுடைய தளபதிகள், போராளிகள் இருப்பதாகவும் அவற்றை தாங்கள் குண்டு வைத்து தகர்க்க இருப்பதால் உடனடியாக அந்த கட்டிடங்களில் இருந்து, அந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் நீங்கள் வெளியேற வேண்டும் என்ற ஒரு செய்தியை இஸ்ரேல் இராணுவத்தினூடாக அவசரமாக பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய லெபனான் மக்களுக்கு விடுத்திருக்கின்றார்கள். இதனுடைய உள்நோக்கம் நிச்சயமாக பெய்ரூட்டில் ஒரு கண்மூடித்தனமான விமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றார்கள். எனவே விமான தாக்குதலை நடத்திய பின்னர் பொதுமக்களினுடைய உயிரிழப்புகள், மிகப்பெரிய அளவில் பொதுமக்களுடைய சேதங்கள் ஏற்பட்டு அது தங்களுக்கு ஏதாவது நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக ஒரு கட்டுக்கதையை கூறியிருக்கின்றார்கள். இந்த இடங்களிலெல்லாம் ஹிஸ்புல்லாவின் தளபதிகள் இருக்கின்றார்கள், ஹிஸ்புல்லாவின் முக்கியஸ்தர்கள் இருக்கின்றார்கள், அதன் காரணமாக நாங்கள் அந்த இடங்களை தகர்க்கப் போகின்றோம், நீங்கள் வெளியேறிவிடுங்கள் என்பதுதான் அந்த குறுஞ்செய்தியாக இருக்கின்றது. இது மறுபுறத்தில் லெபனானியர்களினுடைய மன உறுதியை உடைப்பதற்காக இஸ்ரேல் கை காளக்கூடிய ஒரு உளவியல் செயற்பாடாகவும் இருக்கலாம். ஏனெனில் எந்த இடத்திலெல்லாம் வெடிக்கப் போகின்றது, பெய்ரூட் முழுவதும் குண்டு வீசப் போகின்றார்கள் என்று மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையாகவும் இருக்கலாம் என்று பார்க்கப்படுகின்றது. இந்த அச்சங்களுக்கு மத்தியில் இஸ்ரேலை விட்டு வெளியேறுமாறும் லெபனானை விட்டு வெளியேறுமாறும் அமெரிக்கா தன்னுடைய குடிமக்களுக்கு ஒரு அவசர கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அதே போன்ற ஒரு கோரிக்கையை சீனாவும் தற்போது வலியுறுத்தியிருக்கின்றார்கள். ஒரு மாதம் இஸ்ரேலிய தாக்குதலில் பாலஸ்தீன போராளிகள் கொல்லப்பட்டதை அடுத்து லெபனானில் உள்ள தன்னுடைய குடிமக்களையும் இஸ்ரேலில் உள்ள குடிமக்களையும் உடனடியாக வெளியேறுமாறும் எந்த நேரத்திலும் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இராணுவத்துக்கு இடையிலான முழு அளவிலான போர் வெடிக்கப் போகின்றது. அடுத்து வரும் நாட்கள் என்று கூட சொல்ல முடியாது, அடுத்து வரும் மணித்தியாலங்களில் மிகப்பெரிய தாக்குதல் இரண்டு பக்கத்திலும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் உடனடியாக நீங்கள் சற்றும் தாமதிக்காமல் உங்களுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு விமானங்களில் ஏறி சீனாவை பார்த்து வாருங்கள் என்பதுதான் சீனாவினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இந்த நிலையில் கிஸ்புல்லாவினுடைய புதிய தாக்குதல் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் லெபனான் மீது உடனடியாக படையெடுப்பை, தரைவழி படையெடுப்பை ஆரம்பிக்குமாறு இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஒரு கூட்டம் நடைபெற்றிருப்பதாகவும் இதில் இராணுவத்தினருக்கு லெபனானுக்குள் செல்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் அங்கே லெபனான் எல்லையில் ஹிஸ்புல்லா போராளிகளும் எதிரியின் வருகைக்காக காத்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். எனவே லெபனானுக்குள் மீண்டும் ஒரு தரைவழி யுத்தம் ஆரம்பித்தால் அது நிச்சயமாக ஒரு பிராந்திய மோதலாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கனவே கூறிவிட்டார்கள், லெபனானுக்கு ஆதரவாக சிரியாவில் இருந்து போராளிகள் வர இருப்பதாகவும், ஈராக்கில் இருந்து ஈராக் எதிர்ப்பு இயக்கம் வரவிருப்பதாகவும், கவுதி படைகள் ஏமனிலிருந்து போராளிகளை அனுப்புவதாக கூறியிருக்கும் சூழ்நிலையில் லெபனான் ஒரு தரைவழி தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டால் அது நிச்சயமாக லெபனான் இஸ்ரேல் போராக மட்டும் இருக்காது என்பது முக்கியமான விடயம். இது ஒரு பிராந்திய போராகத்தான் சில நாட்களிலேயே மாறிவிடும் என்பதை இங்கே நடக்கக்கூடிய தகவல்களையும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் பார்க்கின்ற பொழுது திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கம் இன்று அதிகாலையில் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய அளவிலான ஆளில்லா விமானங்களை கொண்டு ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஜோர்டான் எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய பல இஸ்ரேலிய இராணுவ நிலைகள் மீது அல் அர்காப் ஏவுகணைகள் மூலம் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதில் மிகப்பெரிய அளவிலான சேதங்களை இஸ்ரேல் இராணுவ தளங்களுக்கு ஏற்படுத்தி இருப்பதாக ஈராக் எதிர்ப்பு இயக்கம் அறிவித்திருக்கின்றது. அல் அர்காப் ஏவுகணைகள் நீண்ட தூரம் துல்லியமாக சென்று தாக்கி எதிரிக்கு பாரிய இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகள். இம்முறை இதை அதிக அளவில் ஈராக் எதிர்ப்பு இயக்கம் பயன்படுத்தி இருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஜோர்டான் பள்ளத்தாக்கில் 5 தாக்குதல்கள் குறிவைக்கப்பட்ட நேரங்களுக்குள் நடைபெற்று வெற்றிகரமாக அமைந்திருக்கின்றது என்பது ஈராக் எதிர்ப்பு இயக்கத்தினுடைய அந்த கருத்தாக இருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் அமைப்பு அமெரிக்காவின் உடைய முன்மொழிவுகளை திட்டவட்டமாக நிராகரித்து விட்டதாக காசா போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் தொடர்பான விடயத்தில் செய்திகள் வெளியாக இருக்கின்றது. பிலடெல்பி காரிடரிலிருந்து வெளியேறாமல், காசாவிலிருந்து முழுமையாக வெளியேறாமல், ஹமாஸினுடைய நியாயமான கோரிக்கைகளை கூட ஏற்றுக்கொள்ளாமல் இஸ்ரேலுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும், பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என எகிப்து, கத்தார் போன்ற நாடுகளின் மத்தியஸ்தத்தில் நடந்த பேச்சுவார்த்தையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அமெரிக்கா மிகப்பெரிய அழுத்தத்தை ஹமாஸுக்கு கொடுத்ததாகவும், இருந்தபோதிலும் பிலடெல்பி காரிடார், நெட்ஸ்டாம் வழித்தடங்களில் இஸ்ரேலிய இராணுவம் வெளியேறாமல் எந்த ஒரு ஒப்பந்தத்திற்கோ போர் நிறுத்தத்திற்கோ செல்வதற்கு வாய்ப்புகளே கிடையாது என ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருப்பதனால், குறிப்பாக இந்த இக்கட்டான நேரத்தில் காசாவில் இருந்த பேச்சுவார்த்தைகளும் வாய்ப்புகள் இல்லாமல் தான் போயிருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அமெரிக்கா இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீனர்களின் உடைய இயல்பான அல்லது அடிப்படையான உரிமைகளை கூட புறந்தள்ளி இஸ்ரேல் அவர்களின் எல்லைகளை சூழ்ந்து நிற்கும் போது அவர்களுடைய முக்கியமான இராணுவ வழித்தடங்களில் இஸ்ரேல் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கும் பொழுது அவர்கள் எவ்வாறு உள்ளே அமைதியாக இருக்க முடியும் என்பதுதான் பலருடைய கேள்வி. அந்த கோரிக்கையை இஸ்ரேல் நிராகரித்த காரணத்தினால் அமெரிக்காவுக்கு ஹமாஸ் தெளிவான பதிலை சொல்லியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினம் ஷாதி அகதிகள் முகாமும் ஹஃபர் காஷிம் பள்ளி மீதும் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வெளி தாக்குதலில் 12 பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள், 26 பேர் வரை காயமடைந்திருந்தார்கள். இது ஒரு அப்பட்டமான இனப்படுகொலை என துருக்கி தெரிவித்திருக்கின்றது. அதே போல உலக மனித உரிமைகள் அமையமும் தொடர்ச்சியாக பாடசாலைகள், இடம்பெயர்ந்த மக்கள் தங்கக்கூடிய ஐநா அகதிகள் முகாம்கள், பாதுகாப்பு மண்டலம் என கூறிவிட்டு நீங்கள் வர சொல்லக்கூடிய இடங்களில் தாக்குதல்களை நடத்தி அங்கிருக்கும் மக்களையும் குழந்தைகளையும் பெண்களையும் இடம்பெயர்ந்த அகதி மக்களையும் கொல்வது எந்த விதத்தில் நியாயம் என்ற கேள்வியை இஸ்ரேலை நோக்கி எழுப்பியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் நியாயம் தர்மம் எதுவுமே இல்லாத ஒரு ஆக்கிரமிப்பு இராணுவம் அரசாங்கம். இவர்களிடம் உலக மனித உரிமை அமைப்புகள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில்கள் கிடைக்கப் போவதில்லை என்பதுதான் திண்ணம். ஆனால் போர்க்களத்தில் இவர்களுடைய அட்டகாசமும் அட்டூழியமும் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் லெபனான் உடன் வெடிக்கக்கூடிய யுத்தத்தில் லெபனானுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இந்த அரபுலக நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்றிணைவார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்பது இஸ்லாமிய நாடுகள் அனைத்திலும் இருக்கக்கூடிய மக்களின் விருப்பமாக இருக்கின்றது. இதை அரபுலக நாடுகளின் தலைமைகள் ஏற்றுக்கொண்டு அல்லது இதை அவர்கள் எவ்வாறு கையாளப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இவை இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.